துளாராசி அன்பர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு வாழ்க்கையில் பல புதிய மாற்றங்களையும் அதிர்ஷ்ட வாய்ப்புகளையும் தரக்கூடிய மாதமாக இருக்கிறது. நீண்ட வாழ்க்கையை காத்திருப்பில்ல முடிவுக்கு வந்து முன்னேற்றத்தின் பாதையில் உங்களை அழைத்துச் செல்லும். இந்த மாதம் உங்கள் ராசிக்காரர்கள் எதை கவனிக்கணும், எது உங்களுக்கு வெற்றியை தரப்போகுது, அதை விரிவாக பார்க்கலாம். வீடியோவை பார்க்கும் உங்களிடம் ஒரு அன்பான வேண்டுகோள். எங்கள் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா தினமும் வாரம் தோறும் மாதந்தோறும் வரும் ராசி பலன்களை முதலில் தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்றது அவசியம். மேலும் பெல் ஐக்கானை அழுத்துங்க. அப்போதுதான் எங்களின் ஒவ்வொரு புதிய வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் தேவையான தகவல்களை நீங்கள் எப்போதும் தவறாமல் தெரிந்து கொள்ளலாம். ஒன்றைய Ragasiyam Peasugirathu. உங்கள் ராசி அதிபதி மூணாம் இடத்தில் குரு பகவானுடன் இணைந்துள்ளார். கல்லும் பத்தாம் இடத்தில் சூரியன் மற்றும் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மாதத்தின் பிற்பகுதியில் சூரியன் லாபஸ்தானத்திற்கு வருகிறார். இந்த மாதம் மிக சிறப்பான முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாக இருக்கும். பல புதிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் அமையும். நீண்ட நாள் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். சிறுதூர பயணத்தினால் லாபம் உண்டு. மாணவ மாணவியர்கள் கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவார்கள். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பிள்ளைகளின் வளர்ச்சிக்காக கூடுதல் முயற்சிகளை எடுப்பீர்கள். இடமாற்றம் அல்லது வேலை மாற்றத்திற்காக முயற்சிப்பவருக்கு இந்த மாதம் நீங்கள் விரும்பிய மாற்றங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமுள்ளது. பணவரவுகள் சிறப்பாக இருக்கும். குடும்பத்துடன் பயணம் செய்வதற்கான சூழ்நிலை அமையும். கணவன் மனைவி இடையே தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துக் கொள்வது சிறப்பு. குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சி செய்யும் தம்பதியருக்கு இது ஒரு சிறப்பான காலகட்டம். ஆரோக்கியத்தில் சீரான முன்னேற்றம் இருக்கும். கர்ப்பிணி பெண்கள் உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்தவும். சுயதொழில் செய்பவருக்கு லாபம் இரட்டிப்பாகும். கூட்டுத் தொழில் செய்பவர்கள் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படும். பரிகாரம்: மகாலட்சுமி தாயாருக்கு பால் சமர்ப்பித்து வழிபாடு செய்வது சிறப்பு. இதுதான் துலா ராசி அன்பர்களுக்கு இந்த மாத ராசி பலன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. கமெண்ட்ஸ்ல உங்க ராசி பேரை எழுதுங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த மாத ராசி பலனோடு மீண்டும் சந்திப்போம். நன்றி.